Hello friends, welcome to Subadhaa Kitchen. நம்ம இன்னைக்கு என்ன recipe பார்க்க போறோம்னா ஹைதராபாத் சிக்கன் தம் பிரியாணி தான் செய்ய போறோம். இந்த பிரியாணி 5 ஸ்டெப்ல 6 பேருக்கு ஈஸியா செய்யக்கூடிய ஒரு பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இங்க பாருங்க பிரியாணி எப்படி சூப்பரா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் பிரியாணி. இப்ப இதுக்கு தேவையான பொருட்கள் இங்க இருக்கு. தேவையான பொருட்கள் பார்த்து நீங்க பயந்துடாதீங்க, எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற பொருள் தான். இப்ப ஸ்டெப் 1ல நம்ம பிரியாணிக்கு மேரினேட் எப்படி பண்றதுங்கிறத தான் பார்க்க போறோம். நான் அதுக்கு 1 கிலோ சிக்கனை கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸா போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 4 துண்டு பட்டை, 2 பச்சை மிளகாய், 1 கப்பு தயிர் அல்லது 6 டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு கையளவு கொத்தமல்லி இலை, ஒரு கையளவு புதினா இலை, ஒரு கையளவு வறுத்த வெங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு லெமனை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 மணி நேரத்துக்கு மேரினேஷனுக்கு விட்டுறலாம். அப்பதான் நல்லா சிக்கன்லாம் நல்லா ஊறி வரும். இப்போ ஸ்டெப் 2 பார்க்கலாம். ஸ்டெப் 2ல 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ rice எடுக்கணும். நான் 4 கப்பு மெஷர் பண்ணி 1 கிலோ அளவுக்கு rice எடுத்துட்டு இருக்கேன். இப்போ நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊறினா போதும். ஸ்டெப் 3, ஒரு பாத்திரத்துல 8 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 4 துண்டு பட்டை, 6 ஏலக்காய், 5 கிராம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 biryani இலை, தேவையான அளவு உப்பு, அரை கையளவு கொத்தமல்லி இலை, அரை கையளவு புதினா இலை, 2 டீஸ்பூன் ஆயில். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா கொதிச்சு வேக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவும் வேக விடக்கூடாது, அரை பதத்துக்கு வெந்தா போதும். இந்த மாதிரி உடைச்சு பார்த்தா உடையிற மாதிரி இருந்தாலே ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதுல இருக்கிற கஞ்சியெல்லாம் வடிச்சிட்டு rice ஐ மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாலாவது ஸ்டெப்பு, ஒரு பாத்திரத்துல ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்ல லைட் ப்ரௌன் கலர்ல வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலால கலந்து வச்சிருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா chicken வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவு தண்ணி போதுமானது. ரொம்பவும் தண்ணி சேர்க்கக்கூடாது, நமக்கு கிரேவி டைப்ல தான் வேணும். சிக்கனும் அரை பதத்துக்கு வெந்தா போதும். நம்ம தம் தான் போட போறோம், அதனால வந்து தம்லயே பாதி வெந்துடும். இப்போ கிரேவி ரெடி ஆயிருச்சு. நான் ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் கிரேவி எடுத்து வைக்கிறேன். இப்போ அஞ்சாவது ஸ்டெப்பு, நம்ம எடுத்து வச்சிருக்க chicken கிரேவியில நம்ம வடிச்சு வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம இப்ப 2 லேயரா போட போறோம். அதனால பாதி அளவுக்கு மட்டும் இந்த ஃபர்ஸ்ட் லேயருக்கு எடுத்துக்கிறோம் rice ஐ, அடுத்த லேயருக்கு பாதி rice ஐ எடுத்துக்கிறோம். இப்ப இந்த மாதிரி வந்து rice ஐ வந்து எல்லா பக்கமும் அப்படியே கொட்டக்கூடாது, இப்படி தூவி விட்ட மாதிரி போடணும். இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது புதினா இலை கால் கையளவு எடுத்திருக்கேன், அதையும் இந்த மாதிரி தூவிக்கலாம். கொத்தமல்லி கால் கையளவு எடுத்திருக்கேன், இந்த மாதிரி தூவிக்கலாம். வறுத்த வெங்காயம் கால் கையளவு எடுத்திருக்கேன், அதையும் தூவிக்கலாம்.
அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க கிரேவியும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த லேயருக்கு மட்டும் சேர்த்துக்குங்க, அடுத்த லேயருக்கு நீங்கள் சேர்க்க வேண்டாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலாவை தூவிக்கிறேன். இதுவும் இந்த ஃபர்ஸ்ட் லேயருக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ மறுபடியும் நம்ம rice போட்டுக்கலாம். ரெண்டாவது லேயருக்கு சேர்த்துக்கிறேன் rice. அதே மாதிரி தான் ரைஸை வந்து தூவிக்கணும். ரொம்ப அடர்த்தியாக போடக்கூடாது, அழுத்தியும் விடக்கூடாது ரைஸை. வறுத்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை கால் கையளவு சேர்த்துக்கலாம். புதினா இலையும் கால் கையளவு சேர்த்துக்கிறேன். இப்போ குங்குமப்பூவை பாலில் கலக்கியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து கலக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பாலில் கலக்கி சேர்த்துக்குங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நான் மொத்தமாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் லேயருக்கு அரை டேபிள் ஸ்பூன், செகண்ட் லேயருக்கு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து அந்த ஹோலில் வந்து மாவு வச்சு கொஞ்சம் லைட்டாக அடைச்சிருக்கேன். ஹோல்ல இருந்து எந்த ஆவியும் வெளியே வராது. மீடியம் ஃப்ளேம்ல 5 நிமிஷம் வைங்க ஸ்டவ்ல. அடுத்தது ஒரு தோசை கல்லை வச்சு 10 நிமிஷம் தம் போடுங்க. நமக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இங்க பாருங்க பிரியாணி எவ்வளவு சூப்பரா வந்துருக்குன்ட்டு. இங்க பாருங்க மசாலாவோட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. காரம் கம்மியா வேணுங்கிறவங்க கம்மியான மசாலாவை யூஸ் பண்ணி நம்ம சாப்பிடலாம். காரம் அதிகமா வேணுங்கிறவங்க அதிகமா மசாலா யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களும் ஈஸியா அதை சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம Subadhaa கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.